வாங்கிய கடனுக்கு ஈடாக வீட்டை எழுதி தருமாறு துணை மேயரினுடைய சகோதரர் மற்றும் நண்பர்கள் மிரட்டியதாக எழுந்த புகார் தொடர்பாக மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்ட 5 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய முழு தகவல்களை அறிவோம். எமது செய்தியாளர் ஜெகநாத் இணைகிறார். ஜெகநாத், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம். மதுரை மாநகராட்சியின் துணை மேயராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகராஜன் பொறுப்பு வகித்து வருகிறார். ஜெயந்திபுரம் பகுதியில் வசிக்கும் வசந்தா என்பவர் துணை மேயர் நாகராஜனின் நண்பரிடம் வாங்கிய கடனுக்கு ஈடாக அவரது வீட்டை எழுதி தருமாறு கேட்டு துணை மேயரின் சகோதரர் மற்றும் நண்பர்கள் மிரட்டியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக 2024 ஜூலையில் துணை மேயர் உள்ளிட்ட அவரது நண்பர்கள் 5 நபர் வசந்தா மற்றும் குடும்பத்தினரை சாதி ரீதியாக திட்டி மிரட்டி தாக்கியதாக ஜெயந்திபுரம் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகார் மீது துணை மேயர் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருந்த நிலையில் இது குறித்து பார்த்திருந்தால் மதுரை மாவட்டம் நீதிமன்றத்தில் வசந்தா கொடுத்த மனுவின் அடிப்படையில் தற்போது ஜெயந்திபுரம் காவல் நிலையத்தில் துணை மேயர் நாகராஜன் மற்றும் அவரது சகோதரர்கள் ராஜேந்திரன் மற்றும் அவரது நண்பர்கள் உள்ளிட்ட 5 பேர் மீது 8 பிரிவின் கீழ் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்ட நிலையில தற்போது மாநகராட்சியின் துணை மேயர் மீது வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது இது பரவலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.